Good morning to all. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது எக்ஸல் நைட்டி கலெக்ஷன் தான்ப்பா. சூப்பர் குவாலிட்டி ப்ரீமியமான காட்டன். ஃபர்ஸ்ட் ஒரு கிளான்ஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். நூற்றி எழுபது ரூபாயில் காலர் நைட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். Two sixty G S M triple stitches zip nighty எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பட்டன் நைட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். Two eighty G S M puff sleeve with frock nighty எடுத்துகிட்டு வந்திருக்கோம். செலிபிரிட்டி ஸ்பன் நைட்டியில் வித் ஜிப் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். குஜிரியில் கிட்டத்தட்ட நைன் பீசஸ் கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல் ஒரு பீஸ்க்கு ஃபைவ் ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குது. மினிமம் பத்து பீஸ் எடுக்க போகிறீங்க, சின்னதாக வியாபாரம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இல்லை மொத்தமாக எனக்கு பர்ச்சேஸ் பண்ணுறேன், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பீஸ்க்கு டென் ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குடா. மினிமம் பத்து பீஸ் எடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் ஃப்ளாட் டிஸ்கவுண்ட் இருக்குது. நூறுரூபா தள்ளுபடி பண்ணி கொடுப்போம். இதுவே நீங்கள் பதினஞ்சு பீஸ் எடுக்கீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய் ஆகும். ஒரு பீஸுக்கு பத்து ரூபான்றது கால்குலேஷன், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக ஆஃபர் மிஸ் பண்ணாதீங்க. வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு நீங்கள் பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும் புக் பண்ணுறதுக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நூற்றி எழுபது ரூபாயில் two sixty G S M cotton nighty. Soft cotton, நல்லாவே திக்காக இருக்கும். பியோர் காட்டன் தான்ப்பா. அழகான பிரிண்டிங்கோடு இருக்கும். சாயம் போகாது, சுருங்காது. ட்ரிபிள் ஸ்டிச்சஸ் கொடுத்துருப்போம், ஓகேங்களா? நெக்கில் பேட்டர்னில் வித் செவன் இன்ச்சஸ் சிப்புன்றச்சு தாராளமாக ஃபீடிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா டார்க் ஒரு ரெட்டு, அதுக்கப்புறம் இது ஒரு டார்க் பிங்கிஷ் மெரூன் கலர் மாதிரிடா. அதுக்கப்புறம் பீகாக் ப்ளூ கலர், தென் வந்து க்ரீன், டார்க் க்ரீன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க் கிரே கலர் மாதிரி, அதாவது சிமெண்ட் கலர் சொல்லுவோட ஆஷ் கலர், அந்த மாதிரி ஒரு கலர். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டார்க் ப்ரௌன் காக்கி கலர், ஓகேங்களா? டோட்டலி ஃபைவ் ஷேட்ஸ் இருக்குது. நூற்றி எழுபது ரூபா ஒரு பீஸோட ரேட்டு. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்களுக்கு ஆஃபர் கண்டிப்பாக அவைலபிள் இருக்குது, ஓகேங்களாடா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது நூற்றி எழுபது ரூபாயில் டூ சிக்ஸ்டி ஜிஎஸ்எம் காட்டன் நைட்டியில் வித்து காலர் பார்க்க போகிறோம். காலர் என்ன கலரில் டிசைன் பண்ணிக்குமோ சேம் கலரில் நம்ம ஸ்லீவ்ஸ் கொடுத்துருப்போம். ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எழுபது. சாஃப்டான காட்டன், அழகான கலர்ஸ், ஓகேங்களாடா? ஃபர்ஸ்ட் பார்த்தது பிங்க்கு, பிங்க் அண்ட் பிங்க், இது green and green, floral green and darker green, then வந்து ப்ளூ, ஓகேங்களா? அதோட உல்ட்டா பார்த்தீங்கன்னா dark blue. Next pink, first பார்த்த பிங்கோட உல்ட்டா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா red with white, white with red, ஓகேங்களாடா? டோட்டலி எயிட் ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சாஃப்ட் காட்டன், ஒரு பீஸோட ரேட்டு நூற்றி எழுபது வித்து காலரோட வரக்கூடிய கலெக்ஷன்ஸ், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே அழகான, நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஃபீடிங் நைட்டி, ஓகேங்களாடா? ஃபீடிங்கில் வந்து ஃப்ராக் மாடல், ஓகே. இது வந்து ஜிப்லஸ் மாதிரி இருக்கும். இந்த சைடில் ஜிப்பு வரும்ல, இந்த சைட்லேயும் வரும், தென் வந்து இந்த சைட்லேயும் ஜிப்பு வரும், ஓகேங்களாடா? டபுள் சைடு ஜிப்பு வரக்கூடியது ஃபீடிங் ஃப்ராக் நைட்டி. ஒரு பீஸோட rate two hundred rupees. Soft காட்டனாக இருக்கும், ஓகேங்களாடா? செஸ்ட் சைடு வந்து நீட்டான ஜிப் கொடுத்துருப்போம். இந்த மாதிரி இன்விசிபிள் ஜிப் கொடுக்கும்போது இந்த ஜிப்பு வந்து உங்களுக்கு லைஃப் லாங் போகாது, ஓகேங்களாடா? நல்லாவே உழைக்கும். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா floral Rama green, floral pink, அதாவது rose pink, Rama grip green, orange, dark orange, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராயல் ப்ளூ, ஓகேங்களாடா? Dark royal blue colour. Totally eight shades available இருக்குது, சாரி, சிக்ஸ் ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான யூ நெக்கோட வரும். இதை போட்டிருந்தீங்கன்னா அப்படியே குர்த்தி ஆட்டம் தாண்டா இருக்கும். உங்களுக்கு ஒரு நைட்டி வேர் பண்ண மாதிரியே இருக்காது. வித் டபுள் சைடு சிப்புன்றதுனால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபீட் பண்ணும்போது யூஸ் பண்ணுறவங்களுக்கு பயங்கர ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்து ரொம்பவே அழகான குவாலிட்டியிலே சாஃப்ட் காட்டனில் தான் கொண்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு போடும்போது ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாலாம் இருக்காது, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது button nighty, two hundred rupees with two eighty G S M, open button தான். ஃப்ளாரல் வித் டாட்டட் தீமில் கொண்டு வந்திருக்கோம்ப்பா. கலர்ஸ் பார்த்தோம்னா blue with blue, red with red, red with red, floral blue with dotted blue, dark brown with floral print brown, ஓகேங்களாடா? இது வந்து சாயம் போகாது, சுருங்காது. கிளாத்லேயே வரக்கூடிய டிசைன். ஸோ வந்து உங்களுக்கு பிரிண்ட்டு போகாது. இது பிரிண்ட்டுன்னு நினைக்காதீங்க. இது வந்து கிளாத்லேயே டிசைன் பண்ணியிருக்கக்கூடியது. கம்ப்ளீட்டாக ஃப்ளீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஸோ போடுறதுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். Chest size forty four to forty six inches, height double எக்ஸ்எல்குள்ள height fifty six inches வரை இருக்கும். சாஃப்ட் காட்டன், ரொம்பவே அழகாக இருக்கும். மெஷர்மெண்ட்டில் உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூஸும் வராது. நெக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார் நெக்கில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களாயா? சாஃப்ட் காட்டனு, ஹோல்சேல் ப்ரைஸ் தான். உங்களுக்கு வேணுங்கிறத வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மினிமம் ஒரு பீஸ் கூட உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே அழகான குஜிரி நைட்டி, ஓகேங்களாடா? குஜிரியில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டான்சிங் டால், ஓகேங்களாடா? ராத ராதே கிருஷ்ணா ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். ராதே கிருஷ்ணா தீமில் பிளாக்கு, ஒளி விளக்கு டிசைனில் வந்து உங்களுக்கு மெரூனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பூக்கோட டிசைனில் வந்து ரெட்டு இருக்குது. இது எல்லாமே போட் நெக்கில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மண்பானை கலெக்ஷனில் வந்து மெரூனு, ஓகேங்களாடா? ரொம்ப அழகாக இருக்கும். ஒவ்வொரு கலருமே ஒவ்வொரு டிசைனுமே அவ்வளோ சூப்பராக பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லாமே X L, two eighty G S M, pure cotton, original சூ ஒரிஜினல் குஜிரி. உங்களுக்கு எங்கேயுமே இந்த மாதிரி பெஸ்ட் குவாலிட்டி கிடைக்காதுப்பா. அவ்வளோ பெஸ்ட் குவாலிட்டியை ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு கொடுக்குறோம், ஓகேங்களா? Two eighty GSM. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா போட் நெக்குக்கு அப்புறம் cross knot collection. Cross knot கலெக்ஷனில் டிசைன் பார்த்தீங்கன்னா ரங்கோலி டிசைன் வரும், அதாவது கோலாட்டம் டிசைன் வரும், ஓகேங்களாடா? டார்க் பிளா நேவி ப்ளூ மாதிரி ஒரு பிளாக் ஷேடு, தென் வந்து ரெட்டு, மிளகா ரெட்டு. டோட்டலி நைன் பீசஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? குஜிரியில் மட்டுமே. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நிறையவே கலெக்ஷன் இருக்கிறதுனால கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம்டா. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ரொம்ப super collections, individual images also நம்மள்கிட்ட இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே அழகான செலிப்ரிட்டி ஸ்பன் நைட்டி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் cotton சாஃப்டான ஸ்பன் நைட்டி சாயம் போகாது சுருங்காதுடா ரொம்ப சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும் ஓகேங்களா ஆக்சுவலாக இது டூ எயிட்டி ஜிஎஸ்எம்ல three hundred three eighty three fifty அபோவில் வரக்கூடிய ஸ்பன் நைட்டிஸ் நம்ம ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸுக்கு கொடுக்குறோம் கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது இண்டிவிஜுவல் இமேஜஸும் அவைலபிள் இருக்குது நீங்கள் பார்த்து கூட சூ சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் இல்லை இப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறதா இருந்தாலும் புக் பண்ணிக்கலாம் ஓகேங்களாடா மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது ஆல் ஓவர் இந்தியாவுமே டெலிவரி அவைலபிள் இருக்குது இல்லை சிஸ்டர் என்னோடது கிராமம் எனக்கு குரியர் வராது நான் ரொம்ப உள்ளே இருக்குது அப்படின்னாலும் நோ ப்ராப்ளம் கண்டிப்பாக இந்தியா போஸ்ட்டில் போட்டோம்னா ரீச் ஆயிரும் ஓகேங்களாடா அடுத்து பார்க்குறது வந்து orange orange navy blue farad green torque ரா ஒரு purple colour dark brown shade ஓகேங்களா நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது dark brown green red blue அடுத்து பார்த்தீங்கன்னா டார்க்கு மெரூன் ஓகேங்களாடா டோட்டலி டென் பீசஸ் இருக்குது செலிப்ரிட்டிஸ் பண்ணல two hundred rupees two eighty ஜிஎஸ்எம்மில் அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் நைட்டி அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம ஒன்று பார்க்க போகிறோம் full and full puff sleeve nighty puff sleeve puff sleeve with elastic ஓகேங்களாடா அதாவது கீழேயுமே எலாஸ்டிக் இருக்கும் உங்களுக்கு மேலே இந்த எலாஸ்டிக்னால கழுத்து வந்து உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாதுன்னு நெக்லையுமே உங்களுக்கு எலாஸ்டிக் கொடுத்துருப்போம் ட்ரிபிள் சைடு எலாஸ்டிக் வரக்கூடிய சாஃப்டான two eighty GSM cotton nighty with elastic colours பார்த்தோம் அப்படின்னா மெரூன் வித் கிரே அதுக்கப்புறம் pink with black peacock blue with orange dark brown with ஒரு yellow black with blue brown with செங்கல் பொடி orange black with sky blue navy blue with sky blue அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது என்னதுப்பா இந்த டிசைன் போய் இதில் மறைச்சிருக்கு ஓகேங்களா இது பிளாக் வித்து பிங்க்கு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிரே வித்து மெரூனு தென் வந்து ஆரஞ்சு கலர் மாதிரி ஒரு orange with peacock blue colour then வந்து ஒரு டார்க்கு ப்ரௌன் ஷேடு மாதிரி காக்கி colour with brown colour next வந்து ரா மயில் ப்ளூ வித் பிளாக்கு செங்கல் பொடி colour with brown colour dark sky blue with navy blue இது எல்லாமே பஃப் ஸ்லீவு எலாஸ்டிக்கில் அவைலபிள் இருக்குது டூ எயிட்டி ஜிஎஸ்எம் ஒரு பீஸோட ரேட்டு நூ இரநூறுபா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணி ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க ஓகேங்களாடா மினிமம் பத்து பீஸ் நீங்கள் எந்த பீஸ் வேணால் என்ன சைஸ் வேணால் எடுத்துக்கலாம் five rupees dis ten rupees discount இருக்குது ஓகேங்களா மினிமம் பத்து பீஸ் எடுக்கிறவங்களுக்கு இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்மளோட ஃபேவரட் நம்மளோட ஐடென்டிட்டினே சொல்லலாம் டூ டுவெண்ட்டி ருபீஸில் டூ எயிட்டி ஜிஎஸ்எம்மில் கொடுக்கக்கூடிய நம்மளோட frock nighty with puff sleeve. சூப்பரான காட்டனு, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டன்ப்பா. பஃப்பு பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நிறைய ஃப்ளீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு பீஸோட rate just two twenty rupees, இரநூத்தி இருபது. முந்நூற்றி ஐம்பது அபோவ் விற்கக்கூடிய ஃப்ராக் நைட்டி ஜஸ்ட்டு டூ twenty ருபீஸுக்கு கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. செம்ம சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபர், ஓகேங்களாடா? டபுள் டபுள் கலரில் அவ்வளோ அழகாக இருக்கும். கம்ப்ளீட்டாக நிறைய ஃப்ளீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். இதை போட்டிங்கன்னா உங்களுக்கு நைட்டி போட்ட ஃபீலே இருக்காது. அப்படியே ஒரு மேக்ஸி வியர் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்டா. செம்ம சூப்பர் கலெக்ஷனு. இதெல்லாம் கிறிஸ்மஸ் தீமில் அவ்வளோ அழகாக எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். Black with purple, purple with black, சூப்பரான கலர் காம்போஸு. எல்லாமே டார்க் டார்க் கலர்ஸு, ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட்டான கலர்டா. நீங்கள் நைட்டியில் இந்த கலர்லாம் வச்சிருக்கவே மாட்டீங்க. கோல்டன் கலரு இதெல்லாமே அவைலபிள் கொண்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? இது வந்து டார்க் வெந்தய கலர், அதாவது கோல்டன் கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி வித் காஃபி ப்ரௌன் கலர் அட்டாச்மெண்ட்டோட எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது அதே இதில் டபுள் பீஸ், ஓகேங்களாடா? மேக்ஸிமம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே டூ டுவெண்ட்டி ருபீஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது போக நம்மள்ட்ட எப்போவுமே இருக்கக்கூடிய ஸ்டாக் பார்த்தீங்க அப்படின்னா இன்னர் வியர் அண்ட் இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது நம்மகிட்ட எப்போவுமே இருக்கக்கூடிய inner wear and brassiere panties collections full stock இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸில் நீங்கள் ஒரு பீஸ் கூட வாங்கிக்கலாம், ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான நைட்டி காம்போஸ் எப்போவுமே உங்களுக்கு இருக்கும். நியூ இயர்லேருந்து காம்போ ஆஃபர் அவைலபிள் வரும். தென் வந்து கிவ் அவே உங்களுக்கு என்ன மாதிரி கொடுக்கலாம் அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணுங்கள். வேறு என்ன மாதிரி ஆஃபர் வேணும் அப்படின்றதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கடா. அதை வந்து அப்ளை பண்ணுவோம், ஓகேங்களா? என்ன ஆஃபர் மேக்ஸிமமாக கேட்குறீங்களோ அதை கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுவோம். மினிமம் ஃபைவ் ருபீஸ் ஆஃபரும் இருக்குது, டென் ருபீஸ் ஆஃபரும் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான குவாலிட்டிஸ், ப்ரீமியமான காட்டனு, ப்ரா, பேண்டிஸ், ப்ரா ஸ்லிப் எப்போவுமே அவைலபிள் இருக்கும். Thank you so much all.